Don't judge a book by its cover. எவ்வளோ அழகான வாக்கியம்ல. கிட்டத்தட்ட கேஜிஎஃப் இங்கே ரிலீஸ் ஆகும்போது பல பேர் சொன்ன வார்த்தை, என்னங்கடா தமிழ் சினிமாவில் படம் எடுக்கிறீங்க அப்படின்னு தமிழ் சினிமாவை கொச்சப்படுத்தி பேசியிருந்தாங்க. ஆனால் அந்த மரமண்டையெல்லாம் ஏன் அதுக்கு முன்னாடி அந்த பல தமிழ் சினிமாக்களை, கல்ட்டு சினிமாக்களை மறந்து போனாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த சில வாரங்களா தமிழ் சினிமா அப்படி அற்புதமான படங்கள் வந்துகிட்டு இருக்கு. எஸ், அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போற படம் தான் நவீன் சந்திரா, ரேயா ஹரி, திலீபன், நரேன், அபிராமி இப்படி பலரோட நடிப்புல, டி இமான் இசையில, ஸ்ரீகாந்தோட எடிட்டிங்ல, கார்த்திக்கோட கேமரால, லோகேஷ் அஜிலேஷோட அற்புதமான இயக்கத்துல வெளிவந்திருக்கிற லெவன். வாங்க டேட்டா வீடியோக்குள்ள பாருங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
எஸ், லெவன் படத்தோட கதை என்ன? அதுக்கு முன்னாடி நான் இப்படிலாம் சின்ன பிள்ளைத்தனமா சொல்றேன், சிக் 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 இப்படிலாம் பண்றேன் அப்படின்றதெல்லாம் சில பேர் வந்து ஓவர் ஆக்டிங்கா இருக்கு, ஹைப்பரா இருக்கு அப்படின்லாம் சொல்லிருக்காங்க, அதெல்லாம் மாத்திக்க அப்படின்ட்டு இருக்காங்க. பட் ஒரு படத்துக்கு போறோம், அதை என்ஜாய் பண்றோம், ஒரு ஆடியன்ஸை என்ஜாய் பண்றோம் அப்படின்னா நான் எப்படின்னா தேட்டருக்கு போனால் அந்த படத்தை அந்த சீனை நல்லா கைத்தட்டி என்ஜாய் பண்ண நினைப்பேன். பட் அதை விட்டுட்டு நல்லா ஏ சென்டர்ல உட்காந்து நல்ல படமா இருந்தாலுமே போய் கட்டோம் வச்சுக்கோங்களேன், yeah it's good, one time watchable. ஆக்சுவலாக அது நல்ல அற்புதமான படமா இருக்கும். ஏன்ட்ட அப்படி சொன்ன பல பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க மைண்ட் செட் எப்படின்னா, நம்ம இவ்வளோ பெரிய ஆளு, நம்ம போய்கிட்டு இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளை இலக்கரமா நினைச்சிருவாங்க. ஏன்னா ஒரு பெரிய மனுஷனாலே நல்ல வெள்ளை வெட்டு வெள்ளை சட்டில் வந்தாலே இல்லை கோட் சூட்டில் வந்தாலே அவன் வந்து பல்லு தெரியாம சிரிக்கணும். ஹேண்ட் ஷேக் கூட அவங்க கொடுத்தா தான் கொடுக்கணும், வணக்கம் கூட அவங்க சொன்னா தான் சொல்லணும். இப்படி ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேட்டருக்குள்ள போறீங்க, அந்த மைண்ட் செட்டை உடச்சிட்டு அந்த மண்டையை கலட்டி வச்சுட்டு உள்ள போனீங்க அப்படின்னா அந்த படம் புதுமுகமோ பழைய முகமோ, ஃபைவ் ஸ்டாரோ டென் ஸ்டாரோ சூப்பர் ஸ்டாரோ யாரா இருந்தாலும் கதை சூப்பரா இருக்கு, ஸ்கிரிப்ட் சூப்பரா இருக்கு, மியூசிக் சூப்பரா இருக்கு, ஆக்டிங் சூப்பரா இருக்குன்னா நீங்க அதை மறந்துட்டு என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படி ஒரு படம் தான் இந்த லெவன். எஸ், படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் நிறைய சொல்லாங்க. ஏன்னா படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தோட ஹீரோ நவீன் சந்திரா. இதுல என்னன்னா கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ல இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? படம் ஆரம்பிக்கும் போது ஒரு முக்கியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அப்ப ஆரம்பிக்கும் போது ஒரு கொலையில இருந்து ஆரம்பிக்குது, இல்ல ஒரு திருட்டுல இருந்து ஆரம்பிக்குது, மேக்சிமம் கொலை தான், ஓகேங்களா? அப்படி ஆரம்பிக்கும் போது உங்களால கொலைகாரனா முதல் காமன் நேரத்துல, அதாவது எல்லா தமிழ் சினிமாலையுமே கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் முதல் காமன் நேரத்திலேயே கொலையாளி யார் அப்படின்றத ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருப்பாங்க. அதுதான் டைரக்டர் டச். கிட்டத்தட்ட இந்த படத்துலயுமே அதே தான். படம் ஆரம்பிக்கும் போதே நான் அருண்ட சொன்னேன், மச்சி இவன் தான் வில்லனா இருப்பான் பாரு, இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் பாரு அப்படின்னு சொல்றேன். அவன் நம்பவே இல்லை, அதெல்லாம் இருக்காது, ஆனாலும் எல்லா சினிமாலையும் இப்போ வர்றது அதான் டேரக்டர் டச் அப்படின்னு வருதுல்ல அப்படின்னு ஒரு நான் கலாச்சிக்கிட்டே இருக்கோம். கலாச்சிக்கிட்டே இருக்கும்போது படம் போகுது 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 போகுது. நடுவில் தேவையே இல்லாம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம என்ன சொல்றது, நம்ம தேட்டரில் அந்த சிக்கன் சிக்கனோட பர்மாக்கார பொண்ணுங்க மாதிரி, பர்மா பர்மீஸ் பொண்ணுங்க மாதிரி, வடக்கீஸ் மாதிரி ஹீரோ ஹீரோயின் என்ட்ரி. அது எதுக்கு வச்சாங்க, ஏன் வச்சாங்கன்னு தெரில. உண்மையிலேயே அவங்க ஆக்டிங் வரல. அதே மாதிரி இன்னொரு கேரக்டர் ஒருத்தர் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு, அவரும் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், அவர் அவர் வருவாங்க. இந்த ரெண்டு கேரக்டரும் நடிக்கவே வரல. பட் இப்போதான் நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், இந்த ஹீரோயின் ரேயா ஹரி தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். மேடம் என்னை மன்னிச்சிருங்க, சத்தியமா நீங்க நடிக்கவே இல்லை, வாழவும் இல்லை, நீங்க ஏன் அங்கே நின்னீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஹீரோ அவ்வளோ உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இந்த அம்மா அங்கே கொஞ்சமாச்சும் எக்ஸ்பிரஷன் பண்ணுமா இல்லையா? இல்லை ஓகே அவங்க ப்ரொடியூசர் அப்படின்றனால ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்களோ என்னவோ. ஏன்னா இந்த படத்துக்கு கண்டிப்பா ப்ரொடியூசர் அப்படின்ற விதத்துல ரேயா ஹரிக்கு நம்ம மிகப்பெரிய ஆட்சை சொல்லி ஆகணுங்க. சத்தியமா அவங்க இல்லைன்னு இந்த படம் கிடையாது. ஆனா அந்த பதினஞ்சு நிமிஷம் அவங்க இல்லை அப்படின்னா, அதாவது நடிக்கலை அப்படின்னா இந்த படம் வேற மாதிரி போயிருக்கும். அட்லீஸ்ட் புதுமுகமா ஹீரோயினா நல்லா நடிக்கிற ஹீரோனா போட்டுக்கலாம். எமோஷன்ஸ் எங்கேயுமே வரல, எக்ஸ்பிரஷன் எங்கேயுமே வரல. ஆனா அவங்க வராத கேமராமேன் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு பாருங்க, எடிட்டர் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு பாருங்க, அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஹைலைட். ரெண்டாவது நவீன் சந்திராவோட ஆக்டிங் எங்கேயோ பார்த்த ஒரு முகம் மாதிரி தெரியுது அப்படின்ற பட்சத்துல அவர் யோசிக்க விடாம படத்தை நகர்த்தி கொண்டு போன விதம் தான். எனக்கு ஒரு சின்னதாக தோண விஷயம், டி இமான் வந்து வேட்டையாடு விளையாடு விளையாடு கமல் மாதிரி இவருக்கு வந்து ஹிட் கொடுத்துட்டு சாங்ஸ்லாம் போட்டு வெயிட்டிங் ஃபார் the devil அப்படின்னு வருது. அது டக்குன்னு மனசுல ஒட்டலை. கற்க கற்க கல்லும் கற்க என்று சொன்னான் அவன், அது எப்படி இன்னும் நிக்கிதா மனசுல? அந்த மாதிரி வெயிட்டிங் ஃபார் the devil அப்படின்னு வருது. அது இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம், பண்ணியிருந்தா அப்படி அந்த கேரக்டர் இன்னும் கூஸ் பம்ப்ஸ்ல ஏற்றி படத்தோட ஆரம்பத்துல இருந்தே எங்களை வந்து அப்படி கிரிப்பா வச்சிருக்குன்னு தோணுச்சு. பட் ஈவன் தோ டிஎம்ஆன் வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ல டம்மு டம்மு சக் டம்மு டம்மு சக் அப்படின்னு வர்றாரு, செம்மையா பண்ணியிருந்தாருங்க. அந்த அந்த விதத்தில் டிஎம்ஆனை பாராட்டி ஆகணும். நான் போஸ்டர்லாம் பார்த்தேன் இமான்னு, பட் ஹீரோயினுக்கு அந்த கன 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 கனா கன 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 கனான்னு போட்டது வந்து ஓ முகரைக்கு இது போதும் போமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இமான் அப்படின்னாலே அந்த டூயட் சாங் பயங்கரமா இருக்கும். டூயட் சாங்ல அந்த காதல் சாங் இன்னும் பயங்கரமா இருக்கும். ஏன் அந்த இடத்துல தவற விட்டாருன்னு தெரியல. ஒருவேளை உன் முகரை இது போதுமா அப்படின்னு நினைச்சாருன்னு தெரியல. I very sorry, seriously அப்படியே இருந்துச்சு. அந்த பதினஞ்சு நிமிஷத்தை அப்படியே வெட்டி தூக்கி இருந்தாலோ இல்லை வேற ஹீரோயின் வச்சு இன்னும் நல்ல சாங் போட்டு எடுத்திருந்தாலோ படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக் பஸ்டர் வேற லெவலு. ஆனா இப்பயும் இந்த படம் நல்ல படம் தான் சொல்றேன். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் என்னை திருப்தி பண்ணிச்சா சொல்றேன். அந்த அஞ்சு பர்சன்ட் காமனா அந்த அந்த காமனா மிஸ்டேக்கை ஒட்டுமொத்த படத்தை சொல்லி முடியாதுன்னா செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ஒரு நல்ல அழகான இன்டர்வல் போட்டு பயங்கரமா கூசம் சேர்த்து கத்த விடுறாங்க பாத்துங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் five star ten star super star யாரா இருந்தாலும் அந்த படத்தை கிரிப்புக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்மளை மீறி கத்த வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த படம் ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இன்டர்வல்ல கத்த வைக்கிறாரு பாருங்க, ஏன்னு அதுதான் மாஸ். இதுதாங்க கிரைம் த்ரில்லர் பயங்கரமான மாஸ் கமர்ஷியல்னு சொல்லுவேன் ரீசெண்ட் டேஸ்ல. எஸ், இதுக்கு மேலே வீடியோ பார்க்குறவங்க பார்க்காதீங்க. மேபி இது உங்களுக்கு ஸ்பாய்லர் இருக்கலாம், ஸ்பாய்லர் கிடையாது, இருந்தாலும் சொல்றேன், ஸ்கிப் பண்ணுங்க, படம் பார்த்துட்டு வந்து பாருங்க. ஏன்னா இந்த படத்தோட கதை என்ன நான் சொல்லவே இல்லை, திரைக்கதை சொல்லவே இல்லை, எதையுமே சொல்லுவேன். பட் ஒரு மையக்கரு சொல்லியே ஆகணும். இந்த படம் ஆரம்பிக்கும் போது நான் சொல்றேன்ல, இவன் தானே அந்த படத்தோட வில்லன் அப்படின்னு. அது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அந்த ரகுவரன் முதல்வன் சொல்லல, இவரு பொம்மை போறோம் இவரு எடுப்போறோம் என்னங்க நடிக்கிறீங்க அப்படின்னு யாராச்சும் வந்து கலாச்சாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா அந்த படத்தை தேட்டர்ல பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா கிரைம் த்ரில்லரோட மிகப்பெரிய மிஸ்ட்ரி, மிகப்பெரிய சர்ப்ரைஸ், மிகப்பெரிய மேஜிக்கே உங்களை ஏமாத்துறதான். இப்ப நீங்க சர்க்கஸ்க்கு போறீங்க, மெஜிஷியன் போறீங்க அப்படின்னா அவர் வந்து சர்க்கஸ்ல ஜிம்னாஸ்டிக் பண்ணாம சும்மா நடந்து வந்தார் அப்படின்னா நீங்க கேட்பீங்களா இல்லையா? மெஜிஷியன் மேஜிக் பண்ணாம உங்க கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு ஏன் மேஜிக் பண்ணிட்டு அப்படின்னு காட்டினா நீங்க கேட்பீங்களா இல்லையா? அப்போ ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துக்கு போயிட்டு ஃபுல்லா உங்களை ஏமாத்தி கொண்டு வந்து கிளைமேக்ஸ்ல அடங்கொய்யாலடே எங்களை இப்படி ஏமாத்திட்டீங்களடா அப்படின்னு உங்களை சொல்ல வச்சாதானே அது கிரைம் த்ரில்லரு. ஐயோ ஏமா ஏமாத்திட்டான், என்னை ஏமாத்திட்டான், படம் மொக்க அப்படின்னு சொல்றது வந்து என்னை பொறுத்தவரை முட்டாள்தனம் தான். எஸ், நான் படம் ஆரம்பிக்கிறது சொன்னது காரணம் அந்த காலு, அந்த வில்லனோட உடல் சைஸ் இதெல்லாம் வச்சுட்டு மச்சான் பாரு இவன் தான் வில்லனா இருப்பான் அப்படின்னு ரிவீல் பண்ணேன். எக்ஸாக்ட்லி கிளைமேக்ஸ் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா நாம யோசிக்காத ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்குல்ல, கடைசி ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மச்சான் ஒருவேளை நம்ம கணிப்பு தப்பு போலடா ஐயோ அப்படின்னு யோசிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் கடத்தி கொண்டு போய் அங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறது இருக்குல்ல, வேற மாதிரி. எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, என்னன்னா அந்த தழும்பு வந்து போட்டு காட்டியிருப்பாங்கல்ல, எனக்கு வந்து அந்த சீனை வச்சிருக்கலாமே. ஏன்னா அந்த இடத்துல பச்சை குத்தி இருக்க மாதிரி இருக்காது, கத்தியால கீர்ன மாதிரி இருக்கும். ஏன் அந்த சீனை வைக்கல, ஒருவேளை தூக்கிட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த பையன் வந்து தன்னோட தம்பி இல்லாம தன்னோட உடன் பிறப்பா, ஐயோ சொல்லக்கூடாது ஸ்பாய்லர்ல, ஓகே சொல்லல. அப்படி இருக்கும்போது துடிக்கிறார், அந்த தன்னோட உறவு இல்லாம துடிக்கும் போது அவனுமே அந்த கத்தியால கிழிச்சுக்கிற மாதிரி காட்டியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த ஒரு சீனை ஆட் பண்ணிக்கலாமே எனக்கு தோணுச்சு. பயங்கரமா வேர்க்குது, இருங்க. எஸ், இந்த மாதிரி படங்களை வந்து ஓடிடிலேயே பார்க்கலாமே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா ஓடிடில பார்க்கும்போது உங்களால அதை ஃபுல் ஃபிளெஜ்ஜா பார்க்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் என்ன ஸ்பாயில் பண்ணியிருப்பானுங்க, தேட்டர்ல பார்த்தவங்களும் சரி, டெலிகிராம்ல தேட்டர் பிரிண்ட்ல பார்த்தவங்களும் சரி. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனை கமெண்ட் போட்டிருக்கான், டெலிகிராம்ல நல்ல பிரிண்ட் வந்துருச்சு, இருந்தாலும் தேட்டருக்கு போய் பாருங்க. ஏன் மேபி ஒருவேளை அவங்க ஊர்ல தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்காது, பட் இருந்தால் அந்த கிரட்ஜை அடங்கிக்கலாமே, தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கல. இப்போ இப்போ இந்த நாள் இன்னைக்கு நான் பேசியிருக்க இந்த நாள் சண்டேல வந்து அவ்வளோ தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இந்த படமும் அடுத்த வாரம் கண்டிப்பா தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்னும் நல்லா ஓடணும், பயங்கர கலெக்ஷன் கொடுக்கணும். எனக்கு ரொம்ப ஆசை என்னன்னா, எப்படி பெருசு டேரக்டர் இளங்கோ வந்து நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும், அதே மாதிரி இந்த லோகேஷ் அகிலேஷும் ஃப்ரெண்ட் ஆகணும், அவரை நம்ம இன்டர்வியூ பண்ணணும் நம்ம சேனல் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த டேரக்டர், அந்த ஹீரோ, அவங்க ஹீரோயின் எல்லாரும் பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோவை அவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும், ஏன்னா இந்த படத்துல நிறைகள் அவ்வளவு இருக்கு. அந்த பதினஞ்சு நிமிஷம் வெட்டி தூக்கிட்டாலும் வச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைகள் அவ்வளவு இருக்கு, பேசிக்கிட்டே பண்ணலாம். சிம்பிளா சொன்னதை ஃபர்ஸ்ட் லைன்லயே, don't judge a book by its cover. ஆமா, நீங்க ஒரு மனுஷனை ஜட்ஜ் பண்ணாதீங்க.
உங்களுக்கு அவர் நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் நல்லவரே இருக்கட்டும். ஒருவேளை நல்லது செஞ்சு நம்மளை ஏமாத்திடுவானோ அப்படின்னு ஏன் ஜட்ஜ் பண்றீங்க? ஒருத்தர் உங்களுக்கு கெட்டது பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் கெட்டவர் தான். ஒருவேளை திருந்திட்டாருன்னா ஏன் ஜட்ஜ் பண்றீங்க? ஜட்ஜே பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க, அவ்வளவுதான். உங்களால முடிஞ்ச நல்லதை நீங்க நாலு பேர் செய்யறீங்க. நீங்க ஒருத்தர், ஏன்னா ஹியூமிலியேஷன் அப்படின்றது ரொம்ப ஒஸ்டான திங்ஸ். அது பத்து பேர் சேர்ந்து செஞ்சுட்டு ஒருத்தர் செஞ்சுட்டு அதை மூடி மறைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். எனக்கே நடந்திருக்கு நிறைய இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா யாருக்கு நடந்திருக்கோ அவனுக்கு தான் இந்த படம் அதிகமா வலிக்கும். ஏன்னா அந்த அக்கா வந்து அந்த ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, லிங்க் திருப்பி கொடுத்துருக்காங்க, சுபாஷினி அக்கா அழுகுறாங்க. ஏன்னா அவங்களும் அதுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எனக்கும் கண்ணு கலங்குச்சு. அதுதான், ஏன்னா பாதிக்கப்பட்டவன்ட்ட நீ ஈஸியா சொல்லிடுறீங்க மன்னிச்சு விட்டுரு மறந்துரு அப்படின்னு. ஆனா அந்த வலி வலி ஏன்னா ஈஸியா போகும்போதெல்லாம் ஏய் இவன் யூடியூப் எட்டு வருஷமா போடுறான்டா, சம் காசே வரல, இருந்தாலும் போட்டுக்கிட்டே நான் வெட்டியா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வலிக்குங்க கண்டிப்பா. ஆனாலும் மறக்கவும் முடியாது, போய் தொலைய மன்னிச்சு விட்டுற வேண்டியதை வேற என்ன பண்றது. ஆனா வலின்றது ஒரு உணர்வா இருக்கிற வரைக்கும் ஓகே, ஒரு உடலா உயிரா மாறும்போது அதுதான் இந்த படம். மிஸ் பண்ணாம தேட்டர்ல பாருங்க. நான் ரொம்ப பேச விரும்பல. கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த படத்தோட குரூவை நான் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு வாழ்த்து நேர்ல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எஸ், மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் ஒட்டுமொத்த டீமுக்கு, இயக்குனர் லோகேஷ் அஜிலேஷ்க்கு, ஹீரோவுக்கு, ப்ரொடியூசருக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, இந்த படத்துல எடிட்டருக்கு, கேமராமேனுக்கு, எல்லாருக்குமே ஒட்டுமொத்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்றேன். இந்த மாதிரி அற்புதமான நிறைய படங்கள் தமிழ் சினிமாவுக்கு வரணும். தமிழ் சினிமா எங்கும் எங்கெங்கேயோ போகணும். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராபின் அன்பின் காதலன். பப்பாய்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். ஏலே, தேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.